Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், மறைமலை இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு வேர் ஹவுஸ் வந்து ரெண்டுக்காக பார்க்குறோம். நல்ல ஒரு பெரிய வேர் ஹவுஸ், 29,000 ஸ்கொயர் ஃபீட் வந்து வேர் ஹவுஸ் இருக்குது. நல்லா வந்து இந்த பக்கம் 3 லோடிங் பாயிண்ட்டு, ஃப்ரண்ட்டில் ஒரு 2 லோடிங் பாயிண்ட் இருக்குது. ரெண்டு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க லாரிங்கள் உள்ளே வரதுக்காக, கண்டெய்னர் வர்றதுக்கு. நல்ல ஒரு பெரிய வேர் ஹவுஸ். உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் 2 லோடிங் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட், 2 கேட் இருக்குது. Office room என்ட்ரன்ஸும் தனியாக இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பாருங்கள், நல்லா ஹைட் ஏற்றி பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக வந்து இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. இந்த காலம் பீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு பில்டிங் கட்டிட்டு அங்கங்கே ரூஃப் வச்சு நடுவில் வச்சு பண்ணிவிடுவாங்க. பட் இவர் வந்து ப்ராப்பராக வந்து ஸ்ட்ரக்சரல் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங் ஸ்ட்ரக்சரல் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒரு 10 பில்லர் எழுப்பி தான் பண்ணியிருக்காங்க. 10லேருந்து 11 பில்லரையும் எழுப்பி நல்லா ஸ்ட்ராங் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து விசிபிலிட்டிக்காக அந்த லைட் கிளாஸ் லைட் ஷீட்டும் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பாயிண்ட் வந்து லோடிங் அன்லோடிங் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 பாயிண்ட் இருக்குது. லோடிங் அன்லோடிங் பாயிண்ட் இது வந்து நீங்கள் ஆஃபீஸ் ரூமாகவும் நீங்கள் வந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி இது வந்து ஆஃபீஸ் ரூமாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். உள்ளே இது வந்து லோடிங் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு ப்ளைன் ஏரியா, 29,000 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு, அதாவது பில்டப் ஏரியா 29,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. மேலேயும் நீங்கள் ஆஃபீஸ் போனால் மேலே செட்டப் போட்டுக்கலாம். இங்கே ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. இங்கேயும் இதையும் வந்து நீங்கள் ஆஃபீஸ் ஸ்பேஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஆஃபீஸ் ரூமுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான ஒரு இடமா தான் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி Compounded, நல்ல ஒரு 60 அடி ரோடு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. வேர் ஹவுஸ் ரெண்ட்டுக்கு இருக்குது. அவங்க எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி, நல்ல ஒரு கார்பரேட் கம்பெனி எதிர்பார்க்குறாங்க ரெண்ட்டுக்கு. டோட்டலாக 29,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
ரெண்ட் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் கோட் பண்ணுறாங்க. 29,000 ஸ்கொயர் ஃபீட்டு இன்ட்டு 32 ரூபா போட்டிங்கன்னா 9.28 லேக்ஸ் வருது. 9,28,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. Slightly negotiable. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்தோ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.